நாம இல்லாத உலகம் எப்படி இருக்க போகுது?
சார் நான் பதில் சொல்றேன் சார் அதுக்கு.
இதுதான் கேள்வி. முதல் கேள்வி வந்து நாம இல்லாத உலகம் எப்படி இருக்க போகுதுன்னு ஒவ்வொருத்தரோட கற்பனையும் நம்ம என்னெல்லாம் யோசிக்கிறோமோ அதெல்லாம் சொல்லலாம்.
கேள்வி.
கொஞ்சம் ஒரு வித்தியாசமா யோசிங்க, சொல்லுங்க. வாங்க சார், நாராயண
சார் ஒரே சென்டென்ஸ் தான். நம்மளே இல்லைன்னா அது எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன?
உண்மை உண்மை உண்மை. இது எல்லாருக்கும் தெரிந்த பதில். தெரியாத பதில் சொல்லுங்க, வேற ஏதாச்சும் சொல்லுங்க.
நான் வரட்டா?
வாங்க, வரணும்னு முடிவு பண்ணியாச்சு, அதுக்கப்புறம் வரட்டான்னு வீடியோ ஆன் பண்ணல.
இல்ல இல்ல, நான் கோன்ல ஒரு சட்டை போட்டுக்கிறேன், அப்புறமா பண்றேன்.
சரி பரவாயில்ல, வாங்க.
நான் இல்லாமல் இந்த உலகம் மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் இருந்திருக்குது. ஹோமோ எரக்டஸ், எர்காஸ்டர், ஆஸ்ட்ரலோபித்திகஸ், நியாண்டர்தல்ஸ் அப்படின்னு ஆரம்பிச்சு டெனிசோவான்ஸ், ஃபிளார்சியன்சஸ்ன்னு எல்லாரும் இருந்திருக்காங்க. எல்லாரும் ஏதோ ஆண் பெண் ஒழுங்கா குடும்பம் நடத்தி பிள்ளைய வளர்த்து வேட்டையாடி வேட்டையாடப்படாமல் காத்து கொண்டு இருந்திருக்கிறாங்க. இன்சிடென்டல் நான் இந்த குறுக்கில் ஒரு 70-80 வருஷம் வந்திருப்பனாக இருக்கும். நான் இல்லாத உலகம் எப்படியோ நல்லா தான் இருந்துக்குது. லட்சக்கணக்கான வருஷம் நல்லா இருந்துக்குது. நான் இல்லாத உலகம் லட்சக்கணக்கான வருஷம் நல்லா தான் இருக்க போகுது. குறுக்கில் ஏதோ வந்தோம், கொஞ்சம் 4 பேர் ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருந்தோம், ஒரு 4 பிள்ளைங்களை உருவாக்கணும், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. இதுல இதுக்கு மேல பெருசா இந்த டிராமாட்டிக்கா லேபிள் போட்டு போர்டு வச்சு விளம்பரம் போட்டு நியான் சைன் போட்டு நான் இருக்கிற உலகமெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் இல்லாமலும் நல்லா தான் இருந்தது, நான் இல்லாமலும் நல்லா தான் இருக்க போகுது.
நன்றி சார். ஆனா ஒரே ஒரு உங்க கேள்வி, உங்க பதில்ல இருந்து ஒரு சந்தேகம் வந்துச்சு சார். மேடம் இருக்காங்களா பக்கத்துல?
இருக்கிறாங்க.
ஏன்னா உங்களுக்கு 2 பிள்ளைங்க தான் எங்களுக்கு தெரிஞ்சு, நீங்க 4 பிள்ளைங்கன்னு வேற சொல்லிட்டீங்க. அதனால அந்த கேள்வி எங்க 2 பிள்ளைங்க
ஏதோ சொலவடைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க
சார், வாய் தவறி வந்துருச்சு சார், விடுங்க.
எங்கேயோ இருக்கு. இல்லைன்னா உண்மை இல்லைன்னா வெளியில நெருப்பு இல்லாத புகையுமா?
நான் இல்லாத உலகம் நல்லா இருக்கும்னா நான் இருக்கிற உலகத்தை ஏன் நாசம் பண்றீங்க?
சார் அவரு அவங்க மருமக மருமகன் மருமக மருமகன் ரெண்டு பேத்தையும் சேர்த்து சொன்னார் சார்.
நாங்க சொல்லல, இல்ல இது பாருங்க, உங்களை பதில் கேட்கல நாங்க. பதில் கேள்வி பதில் சொன்னவர் தான் நாங்க கேள்வி கேட்கிறோம். அவரு பதில்
ஆமா, நீங்க உங்க படுரோட நிறுத்திக்கணும் அத.
இந்த கோட்டைக்காடு நீங்க வரக்கூடாது, நானும் வர மாட்டேன்.
நாங்க இல்ல, எல்லாருக்கும் சொல்லுவாரு சாரு, நாங்க நீங்க தான் வாய கலர்னீங்கன்ட்டு. அது மாதிரி நீங்க தான் சொன்னீங்க, நாங்க எதுவும் சொல்லல.
ரொம்ப மகிழ்ச்சி. தேவேந்திரன் எதை கேட்க வர்றாரு, வாங்க.
இல்ல கேட்க வரலைங்க சார். என்னன்னா இப்போ நான் வராதுக்கு முன்னாடி உலகம் இருந்திருக்குது. ஆனா இப்ப நான் வந்ததுக்கு அப்புறம் 60 வருஷமோ 70 வருஷமோ எப்படி என்னவா இருக்கும் அப்படின்னா, நம்ம படிச்ச ஒரு படிப்பினுடைய சான்றிதழ் இருக்கலாம், அல்லது நம்ம நினைவுகள் இருக்கலாம், நம்ம செய்த செயல்கள் இருக்கலாம்.
ம் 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 ம்
அப்போ இது போன்ற விஷயங்கள் தான் நம்ம போனதுக்கு அப்புறம் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கலாம், அல்லது யாரோடைய நினைவுல இருக்கலாம், குடும்பங்கள்ல உறுப்பினர்கள் இப்படி ஒருத்தர் இருந்தாரு வாழ்ந்தாருங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கலாம்.
ம். எப்படி இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
நமக்கு நிறைவா, நமக்கு மன நிறைவு, செல்ஃப் சாட்டிஸ்பேக்ஷன் தான் சார். மற்றவங்களுக்கு நம்ம எப்படி வாழ்றோமோங்கிறது இல்லை, நமக்கு எப்படி வாழ்றோம், உண்மையா வாழ்றோமா, நமக்கு மகிழ்ச்சியா இருக்குதா, அந்த வாழ்க்கை நிறைவா இருக்காங்கிறது தான்.
ஓகே, மகிழ்ச்சி. வேற யாராச்சும் பதில் சொல்றீங்களா? 1 2 கேள்வி.
குறள்ல அவரவர் எச்சத்தால் காணப்படும்பாங்க. நீங்க என்ன லெகசின்னு விட்டுட்டு போனீங்க, அதை வச்சு நீங்க யாருன்னு முடிவு பண்ணுவாங்க அப்படிங்கிறது குறள். Stephen கவியும் அதுதான் சொல்லுவாரு, to love, to live, to learn and to leave a லெகசிம்பாரு. இருக்கிற ஆளோட லவ் பண்ணு, நல்லா சந்தோஷமா இரு, and keep learning, love, live, உன் வாழ்க்கையை வாழ்ந்து பாரு, ஏதாவது ஒண்ணு அடுத்த தலைமுறைக்கு விட்டுட்டு போ அப்படிம்பாங்க. ஜென் தத்துவத்துக்கு நீங்க வந்தீங்கன்னா நான் இருந்த அடையாளமே இல்லாமல் போறதுதான் அழகுன்னு சொல்லுவாங்க. நீங்க இருந்தது யாருக்குமே தெரியக்கூடாது. சாப்டர் ஓவர் ஓவர், இயற்கை உங்களை முடித்து விட்டது, முடித்து விட்டது. அதுக்கப்புறம் உங்களை பத்தி யாரும் யோசிக்க கூடாது, நீங்க எதுவும் விட்டுட்டு போக கூடாதுங்கிறது ஜென்.
சார். அப்படின்னா இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கருத்து எப்படி சார்?
இல்ல, அது ஜென் முழுமையா படிச்சுட்டு தேவா தேவா ஜென் முழுமையா படிச்சு நிறைவுக்கு அப்புறம் வர்ற கம்ப்ளீஷன் அது.
நார்மலா சொல்ல வந்தது சார்.
எல்லாம் நான் தடயமே இல்லாம நான் விலகுகிறேன் அப்படின்னு விலக தெரியும்.
இல்லைங்க சார், அதான் சார். இல்ல சார், சொல்ல வராங்க, என்ன சொல்ல வராங்கன்னா சார், இருக்கிற இடம் தெரியாம இருக்கிறது எதுக்குடா இருந்துகிட்டுன்னு கேக்குறாங்க நார்மலா கேட்கும் போது.
இது கம்ப்ளீஷன் ஒண்ணு இருக்குது. ரெண்டே ரெண்டு எக்ஸாம்பிள். இந்த சச்சின் டெண்டுல்கர்னு ஒரு ஆளு, பிடி உஷான்னு ஒரு ஆளு, ரெண்டு பேரும் ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்டவங்க. எந்த நேரத்துல வெளியில போயிருக்கணுமோ அவங்க ரெண்டு பேரும் போகல, இந்தியாவை கொஞ்சம் கெடுத்தாங்கன்றது என்னுடைய ஃபீலிங்.
ஓகே. ஓ.
Okay, right. அதாவது வேற யாராச்சும் ஆறுமுகம் சார் எதனா சொல்ல விரும்புறீங்களா? மைக் ஆன் பண்ணாதான் சார் கேட்கும் எங்களுக்கு.
அதாவது உலகம் வந்து சார் சொன்ன மாதிரி நாம இல்லாததுக்கு முன்னாலேயும் இருக்கத்தான் செய்யுது, நம்ம போனதுக்கு அப்புறம் இருக்குது, போனதுக்கு அப்புறமும் இருக்கும். நம்மளை வந்து நினைக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்மளை நினைக்கிற மாதிரி நம்மளை நினைக்கிறதுக்கு இன்னும் 2 தலைமுறை இல்லை 3 தலைமுறை, அதுக்கப்புறம் யாரும் நம்மளை நினைக்க போறதே கிடையாது. பெரிய தலைவர்கள் இருந்தாங்கன்னா இன்னும் அவங்கள வந்து ஒரு 10 தலைமுறை நினைக்கலாம், அதுக்கப்புறம் யாரும் நினைக்க போறது. ஸோ இந்த உலகம் வந்து ஆட்டோமேட்டிக் அது வந்து இயங்கிக்கொண்டே தான் இருக்க போது, நாம வந்து கடந்து போய்கிட்டே தான் இருக்க போறோம். அதனால வந்து இந்த உலகம் எப்படி இருக்கும், நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம சக நண்பர்களோட சக மனிதர்களோட நல்ல அன்போட இருக்கோமா, யாருக்கும் கெடுதல் பண்ணாம இருக்கோமா, அது ஒன்னே போதும் அப்படிங்கிற நினைவு இருந்தாலே போதும். அதுதான், அது எல்லாரும் கடைபிடிச்சா வருங்க பிற்காலம் வந்து நல்லா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். அது நம்ம நினைக்கிறதுக்கு மட்டும் தான் சொல்ல முடியுமே ஒழிய எல்லாரும் அதே போல செய்வாங்களான்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. அவ்வளவுதான் சார்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அப்போ இது ஓகே, இது இருக்கட்டும், இது ஒரு பக்கம். அடுத்த கேள்வி,
சார் சிவகுமார் சார் ஒன்றும் பதிலே சொல்லலை இதுக்கு.
இன்னும் 100 வருஷம் கழிச்சு. சிவகுமார் சார் சொல்லுங்க.
நான் கேட்கிறேன் சார், நான் யோசனை பண்ணி பார்த்தேன் சார். 100 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா அம்மா இருந்தாங்க, எப்படி இருந்தாங்கன்னு சார். அதுக்கும் 50 வருஷத்துக்கு முன்னாடி எங்க தாத்தா பாட்டி எல்லாம் இருந்ததை பார்த்துக்கோ சார். ஒண்ணு மோசம், நல்லாவே இருந்திருக்கும். எங்க தாத்தா பாட்டி விட எங்க அப்பா அம்மா நல்லா இருந்திருக்காங்க, எங்க அப்பா அம்மாவை விட நாங்க நல்லா இருந்திருக்கோம், எங்களை விட எங்க பிள்ளைகள் நல்லா இருக்காங்க. நான் என் குடும்பத்தை தவிர என்னால வேற எதுவும் யோசனை பண்ண முடியல சார். இப்படிதான் உலகம் இருக்குன்னு நினைக்கிறேன் சார். என் குடும்பம் எப்படி ஒவ்வொரு அரை நூறு ஒவ்வொரு தலைமுறைக்கு மாறிக்கொண்டே வருகிறது, அப்படிதான் உலகம் எல்லா இடத்திலும் எல்லா மக்களும் வளர்ச்சியோடு தானே இருப்பார்கள், நலமாகத்தான் இருப்பார்கள் அப்படிதான் நான் நினைக்கிறேன் சார். அதுதான் சார் இருக்கு.
சார் அதே போல கடந்து கடந்து செல்வதுதான் வாழ்க்கை நினைக்கிறது. ஏன்னா நம்ம அப்படிதான் பண்றோம். இப்ப நம்ம பாட்டி இருந்தாங்க, தாத்தா இருந்தாங்கன்னா அவங்க இறந்ததுக்கு அப்புறம் நம்ம அதை நினைச்சு வந்து அப்படியே உட்காந்துடல, அதுக்கப்புறம் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு தானே இருக்கிறோம்.
இல்ல இல்ல,
இப்ப கடந்து போயிட்டு இருக்குமோன்னு தோணுது வாழ்க்கையில.
அதை விட சார், நான் இறந்த பிறகு என் குடும்பம் இன்னும் நல்ல மகிழ்ச்சியாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் சார். ஹஸ்பண்ட் இல்லைன்னா ஒய்ஃப் குடும்பம் போயிடாதுன்னு நினைக்கிறேன். அதே போல ஒய்ஃப் போனா குடும்பம் ஓகே ஓகே ஓகே, உடனே அப்ஜெக்ஷன், வீட்டுல அப்ஜெக்ஷன்.
இடம் பார்த்து பேசணும் சிவகுமார்.
மகிழ்ச்சி.
Okay okay sir.
அதாவது அடுத்த கேள்விக்கு போயிடுவோம்.
இது கூட ஒண்ணு தேவா சொன்னதுனால எல்ஐசில எனக்கு ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டுன்னு 2 பேரு. ஒருத்தர் பேரு டானி, இன்னொருத்தர் பேரு ராவு. அவர் டானி இறந்து போனா என்ன ஆகும்னு நான் ஒரு லெட்டர் ஒண்ணு எழுதி ஃபார்மேட்டு பில்டிங் வாசல், எல்ஐசி பில்டிங் வாசல்ல மொத்தமா கூடி இரங்கல் கூட்டம் ஒண்ணு லஞ்சில் பண்ணுவோம். பண்ணிட்டு அதுக்கப்புறமா எல்லாருமா இவர் இந்த மாதிரிலாம் பண்ணாரு, நம்ம தோழரு இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா என்ன பண்ணலான்னா, நல்லா தாங்க நம்ம கூட வந்தாரு, இப்ப என்ன பண்ணலான்னா வா கேன்டீன் போலாம். அவன் அடுத்த டாபிக் போயிட்டான், முடிஞ்சுச்சு. அந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே டானி ஓவர், வா மச்சான் காபி போலாம், அவ்வளவுதான். அடுத்த வேலைக்கு போயிட்டானுங்க. தேவா சொல்றாரு என்னவோ தாத்தா பாட்டி இறந்து போனதுக்கு அப்புறமா ஐயோ இவன் அரை மணி நேரத்துல போயின்னு இருக்கான். நீங்க
இப்போ சார் கொரோனா பீரியட்ல சார் நிறைய நண்பர்கள், அதாவது எங்களை போல ஏஜ் பீப்புள் நிறைய பேர் டெய்லி வாட்ஸ்அப் திறந்தாலே இன்றைக்கு இவர் இல்லை, இன்றைக்கு இவர் இல்லை அப்படின்னு 4-5 செய்தியாவது வரும் வாட்ஸ்அப் திறந்தாலே. ஆனா அடுத்த நிமிஷமே வருந்துகிறோம், ஆழ்ந்த இரங்கல் சொல்லி மறந்துடுறோம், அவ்வளவுதான். எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
ஓம் சாந்தி முடிஞ்சு
அதை பத்தி அவர் நினைக்கிறது இல்லை. அவருடைய கான்ட்ரிபியூஷன் மறந்து போயிடணும். சர்வீஸ்ல எவ்வளவு நாள் இருந்தோம், எவ்வளவு பழைய இருக்கும், ஒரு ஆழ்ந்த இரங்கல் அதோட மறந்து போச்சு. அவரை பத்தி அதுக்கு மேல நினைக்க முடியல, அதுக்கு மேல அவருடைய நினைப்பு வர மாட்டேங்குது. இப்படிதான் வாழ்க்கை போயிடுது.
அடுத்த கேள்வி நான் போட்ட கேள்வி வந்து இன்னும் 100 வருஷம் கழிச்சு எப்படி இருக்கும்னு உங்க கற்பனை எப்படி இருக்க போகுது?
பெரும்பாலும் மக்கள் வீட்டிலேயே இருப்பாங்க, எல்லா வேலையும் ஆன்லைன்ல நடந்துரும், வேணுங்கிறதெல்லாம் ட்ரோன் கொண்டாந்து கையில கொடுத்துரும். வீட்டில் உட்காந்துன்னு மக்கள் கேம்ஸ் ஆடிக்கிட்டு பியர் சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி யுவல் நோவா ஹராரி சொல்றாரு. நானும் அப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
நிறைய டாக்டர்கள் அதிகமாவாங்க சார்.
100 வருஷம் கழிச்சு பேர் இருக்குமா?
வேற ஏதாவது பேர்ல இருக்கும் சார். நோய் ஜாஸ்தியாகும் சார் எனக்கு தெரிஞ்சு. நிறைய பேர் உயிர் வாழ்வாங்க, நீண்ட நாள் உயிர் வாழ்வாங்க. ஆனா ஆரோக்கியத்தோட உயிர் வாழ்வாங்களாங்கிறது தெரியல. அது ஒரு வாய்ப்பு இருக்கு. அது தேவேந்திரன் சொன்ன மாதிரி டாக்டர்ஸ் நிறைய ஆயிடுவாங்க.
வேற யாராச்சும் இந்த கேள்விக்கு வேற யாராச்சும் பதில் சொல்றீங்களா?
சுற்றுச்சூழல் மாசுபடுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு சார்.
கல்யாணி மேடம் வாங்க, உங்க கற்பனை திறனை கொண்டு வாங்க.
நான் வரல சார். நான் ராமு சார் மீட்டிங்க்கும் இந்த மீட்டிங்க்கும் நான் வரல சார்.
உங்க அம்மா வீட்டுக்கு போறீங்களா?
இங்கதான் இருப்பேன், ஆனா வரல.
சரி,
ஆமா, அதில் உட்காந்து அழிச்சாட்டியம் பண்ணுவாங்க.
சிவகணி சொல்லுங்க.
சார் நானும் அதான் யோசிக்கிறேன் சார். என்விரான்மெண்ட் வந்து மாசுபடும் அந்த மாதிரி தான் நானும் திங்க் பண்ணிட்டு இருந்தேங்க சார். நம்ம இப்போ எப்படி இந்த பூமியை உபயோகப்படுத்திட்டு இருக்கோமோ அதோட பின் விளைவுகளா தானே சார் இருக்கும். அந்த மாதிரி நானும் யோசிச்சுட்டு இருந்தேன்.
I think அது சார், அது போல எனக்கு என்விரான்மெண்ட் மாசுபடுங்கிறத அடுத்த ஜென்ரேஷன் அப்படின்னா என்விரான்மெண்டே இருக்காம போயிடுமோன்னு தோணுது. நிறைய மரங்கள்லாம் அழிஞ்சு போயிடும், நிறைய கார்பரேட் பில்டிங் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ என்விரான்மெண்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லை அப்படின்னு தோணுது.
சார் இன்னொரு ஆங்கிள் யோசிச்சு பார்த்தோம்னா பாதி பேர் வந்து அழிக்கணும்னு நினைச்சாலும் பாதி பேர் நட்டு வைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்க சார். ஸோ வயசு வருஷம் 50% அந்த மாதிரியும் யோசிக்கலாம் இல்லைங்களா?
உண்மை உண்மை உண்மை.
அதான் இன்னொரு பாயிண்ட் இருக்கு சார்.
பட் ஆனா அதே வீடுகள்ல நிறைய ஆர்டிபிஷியலான அந்த செடிகளும் மரங்களும் பார்க்க அப்படியே மரத்தை போலவே இருக்கு பாக்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷா, ஆனா அது மரம் கிடையாது.
சொல்லுங்க சொல்லுங்க சார்.
பாப்புலேஷன் வந்து 200 கோடி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஏன்னா லாங்கிவிட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ வந்து வயதானவர்கள் வந்து ரொம்ப நிறைய இருக்காங்க. இப்போ இது இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும். அப்படி
200 கோடி எங்க இந்தியாலயா?
ஆமா, 200க்கு மேலேயே போக வாய்ப்பு இருக்கு 100 வருஷத்துக்கு பின்னாடி. தெரியல, ஒரு கெஸ் தான் இது. ஏன்னா இல்லை, இப்போ சயின்ஸுடைய வளர்ச்சினாலையும் மெடிசின் வளர்ச்சினாலையும் இன்னைக்கு நம்ம நான் 10-20 வருஷம் நான் இப்போ நம்மெல்லாம் எந்த ஏஜில் இருக்கவங்க 10-20 வயசு இருக்கும்போது 70 வயசுக்காரங்க கம்மி.
60, 70 வயசுக்காரங்க ரொம்ப கம்மி.
ம்.
இப்போ இன்னைக்கு வந்து 60, 70 வயசுக்காரங்க ரொம்ப ஜாஸ்தி இருக்காங்க.
ம்.
இது இன்னும் ஜாஸ்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இந்த கருத்துல
ஸோ பாப்புலேஷன் வந்து 100, 200 கோடிக்கு மேலே தாண்டறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அப்போ என்ன இவ்வளோ பாப்புலேஷன் ஆச்சுன்னா என்ன ஆகுங்கிறது கற்பனை செஞ்சு பார்க்க முடியாது. தனக்கே வீடு.
இந்த கருத்துல இருந்து நான் மாறுபடுறேன் சார். ஏன்னா நாராயணமூர்த்தி வந்து சொன்னது வந்து முற்றிலும் வந்து தவறுன்னு கூட சொல்ல முடியும் என்னால்.
சொல்லுங்க.
எப்படின்னா, மருத்துவத்துறையில நம்ம எல்லாரும் முன்னேறிட்டோம். ஆனா ஜனத்தொகை பெருக்கம் வந்து பாதியா குறையும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, மருத்துவத்துல யாருக்குமே இப்போ வந்து எல்லாமே வந்து கல்யாணம் குடும்பம் அப்படிங்கிற அந்த கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றதுக்கு யாருமே தயாரா இல்லை. அதனால ஆர்டிஃபிஷியலா தான் வந்து நம்ம வந்து டெஸ்ட் பேபி அந்த மாதிரி உற்பத்தி அந்த மாதிரி தான் ஆகும். ஸோ தேவைன்னா நம்ம வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு, அதனால வந்து மக்கள் தொகை பெருக்கம் வந்து குறையுங்கிறது நம்பிக்கை. ஏன்னா எல்லாம் வசதி பெருகி போச்சு, எல்லாரும் வசதியை மட்டும்தான் அனுபவிக்க பார்ப்பாங்களே ஒழிய, இப்போ உள்ள நம்ம இருக்கிற இந்த சூழ்நிலையில பந்த பாசம் இதெல்லாம் வந்து நாலாவட்டத்துல குறையும் பொழுது அந்த குழந்தை ஜனத்தொகை பெருக்கம் கூட வந்து ஆட்டோமேட்டிக்கா குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நமக்கு தேவையானது எல்லாமே கிடைக்குது. அப்படி இருக்கும்போது மனிதன் வந்து ஒரு சுயநலவாதி தான் வந்து இந்த வகையில வந்து. அதனால வந்து நம்ம காலத்தை நம்ம பார்த்துக்கிடுவோம், அடுத்ததை பத்தி நம்ம ஏன் கவலைப்படணும்? அந்த பந்த பாசத்துல உள்ளவங்க தான் நம்ம ஜெனரேஷனை பத்தி யோசிப்பாங்க. இப்பதான் பந்த பாசம் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. குறைஞ்சிக்கிட்டே இருக்கிற காலத்துல நாம வந்து இது பெருக்கங்கிறத நம்ம எதிர்பார்க்க முடியாதுங்கிறது என்னுடைய கருத்து.
இல்ல, வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. இந்த ஆங்கிள்லயும் வாய்ப்பு இருக்கு.
சிவகனி எது சொல்ல வந்தீங்க, கை தூக்குனீங்க?
சார், ஆனா அந்த மக்கள் தொகை பெருக்கம் அப்படின்னு
சொல்லுங்க. உங்க வாய்ஸ் போயிட்டு போயிட்டு வருது.
சொல்லும்போது சார் என்ன சார்?
சொல்லுங்க.
சத்தமா.
சார், நம்ம என்ன அவேர்னஸ் என்னதான் கொடுத்தாலுமே கூட அப்படிங்கறது சீரழிஞ்சிட்டு தான் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார்.
உங்க பேசி முடிச்சு.
ஏன்னா ஒருவனுக்கு ஒருத்தி அந்த மாதிரி எல்லாம் இப்போ பார்க்க முடியறது இல்ல சார். நிறைய கேசஸ்
உடையுது உடையுதுப்பா வாய்ஸ்.
வாய்ஸ் உங்களது வாய்ஸ் வந்து வாய்ஸ் சரியா.
அவங்களே பாக்குறோம். போது அந்த சில்ட்ரன்ஸோட கூட இன்க்ரீஸ் ஆகறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார். இந்த கல்ச்சர் வந்து ரொம்ப கெட்டு போயிடுச்சு சார். நம்மளுடைய தமிழர்களுடைய கல்ச்சர் அப்படிங்கும்போது வேற மாதிரி போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து மேபி மக்கள் தொகை பெருக்கத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார்.
உலகம்.
அது மட்டும் இல்லாம நம்ம என்னதான் வந்துட்டு இந்த ஃபேமிலி பிளானிங் மெத்தடு, அப்புறம் ஹெல்த் எஜுகேஷன் அந்த மாதிரி கொடுத்தாலுமே கூட அதையும் தாண்டி வந்து வேற மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வரத்தான் செய்யுது சார். ஸோ இதெல்லாம் ஃபேஸ் பண்றதுனால எனக்கு தோணுது. Thank you sir.
Thank you. Vanmathi madam வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய ரோபோட்ஸ் வந்துரும் சார்.
Very good.
எல்லா எந்திரங்கள் தான் செய்யும். உட்கார்ந்தே சாப்பிடுவாங்க. மனிதர்களுடைய உடலெல்லாம் பருமன் ஆயிடும்.
அதுக்கப்புறம் பார்த்தா வேலை வாய்ப்பெல்லாம் குறைஞ்சிடும் சார். ஸ்கூல்ஸ் எல்லாம் மூடிடுவாங்க. டீச்சர்ஸ் பதிலா ரோபோட்ஸ் தான் வரப்போகுது. ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் எல்லாத்துலயுமே இயந்திரங்களை தான் நம்பி இருக்க போறோம். கரண்ட் போயிடுச்சுன்னா அவ்வளவுதான், எல்லாமே ஸ்டாப் ஆயிடும். அப்படிதான் இருக்க போகுது சார் உலகம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வேற யாராச்சும் கற்பனை கல்யாணி மேடம் வாங்க.
சிவகனிக்கு நான் கல்யாணி பேசிட்டேன், நான் அப்புறம் வரேன்.
இல்ல சார், அது நாராயணமூர்த்தி சார் சொன்ன பாப்புலேஷனுக்கு ஆறுமுகம் சார் பதில் சொல்லிட்டாரு. அந்த இன்னொரு கொஸ்டின் சொன்னாரு, ஆரோக்கியம் வந்து ரொம்ப இதாகும்னு சொல்லிட்டு தேவேந்திரன் சொன்ன அப்படி. ஆனா இப்ப வந்து அந்த ஜெனட்டிக் இதுல பாத்துட்டு தானே, அதாவது எந்த ஃபிளா இருக்கோ அதை கரெக்ட் பண்ணி கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறதுனால அதுவும் ஒரு ப்ராப்ளமா இருக்காது, ஆரோக்கியம் அதிகமாகும் அப்படின்னு தோணுது sir.
Thank you thank you thank you thank you. வேற யாராச்சும்
ஏற்கனவே சொன்ன மாதிரி சார், அமெரிக்கா போறது இவ்வளவு நேரம் எடுத்துக்காது. எங்கேயோ விண்வெளி ஸ்டேஷன் வந்துடும், அங்கிருந்து நேரா போயிடலான்ற மாதிரி இங்க ஏற்கனவே பேசிருக்கான். அந்த மாதிரி காலம் இருக்கும் சார். டெக்னாலஜி நிறைய இம்ப்ரூவ் ஆக போகுது. உலகம்
சார் அரேஞ்ச் மேரேஜ் இருக்கு சார். அரேஞ்ச் மேரேஜ் இருக்காது சார். அரேஞ்ச் மேரேஜ் இருக்காது சார்.
தேவாவுக்கு அரேஞ்ச்
அரேஞ்ச் மேரேஜ் இருக்காதா? மேரேஜ்னு ஒண்ணு இருக்குமான்றது ஆமா,
இந்தியால மட்டும்தான் இருக்குது. கிடையாது. அரேஞ்ச் மேரேஜ் இருக்குது. அமெரிக்காலாம் பார்த்தா சிரிக்கிறாங்க. அதனால அரேஞ்ச் மேரேஜ் இருக்காதுன்னு சொன்னீங்கன்னா இந்தியால இருக்காதுன்னு சொல்லுங்க, வேற எங்குமே ஏற்கனவே கிடையாது.
சார் Stephen சார் சொன்ன மாதிரி மேரேஜ்னு ஒண்ணு இருக்குமான்னு தெரியல.
மேரேஜ்னு ஒண்ணு இருக்குமா? Okay right. வேற யாராச்சும்? கல்யாணி மேடம் சொல்லி முடிச்சிட்டீங்களா நீங்க? வேற யாராச்சும் சொல்லுங்க.
சிவகனிக்கு நான் ஒரு பதில் சொல்லணும். நாடு கெட்டு போச்சு, கல்ச்சர் போச்சுன்னாங்க. அது 2500 வருஷத்துக்கு முன்னால சாக்ரட்டிஸ் பீரியட்லயே அப்படித்தான் சொன்னானுங்க, நாடு குட்டி சோறா போச்சுன்னு. அது நாடு ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி வண்டி ஓட்டின்னு தான் இருக்குது.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. Okay right. வேற யாராச்சும் கொஸ்டின் ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா? அது நான் ஒரு பதில் சொல்றேன்.
சார் என்கிட்ட ஒரு கொஸ்டின்
இது இப்ப இந்த 100 வருஷத்துக்கு நான் ஒரு பதில் சொல்றேன், அதுக்கப்புறம் உங்களோட பதில்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஓகே, இப்போ 2 கொஸ்டின் கேட்டேன். இந்த 2 கொஸ்டினுக்கு என்ன வித்தியாசம்?
ஒன்றும் கிடையாது.
ரெண்டுமே ஒண்ணுதான்.
ஆமா,
ரெண்டுமே ஒண்ணுதான். ஒரே கொஸ்டின் தான். நான் வந்து 2 விதமா கேட்டிருக்கேன். இந்த அதாவது 100 வருஷம் கழிச்சுனாலும் சரி, நாம இல்லாத போயிருக்கு, நாம இல்லாத காலம் தான் அதுவும். நாம இல்லாத காலம் தான். நாம இல்லாத காலம்ன்றது ஒரு 100 வருஷம் இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் 1000 வருஷம் இருந்தாலும் சரி, எவ்வளவு வருஷம் இருந்தாலும் சரி, அது வந்து நாம இல்லாத காலம் தான். 100 வருஷம் கழிச்சு நம்ம எப்படி இருப்போம் அப்படின்றது, நம்ம மனித இனம் எப்படி இருப்போம் அப்படின்றது ஒரு கற்பனை தானே தவிர மற்றபடி இது இல்லை. நிச்சயமா மிகப்பெரிய மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றங்கள்ல வந்து ஆரோக்கியத்துக்கு உண்டான பல, அதாவது இப்போ இன்னைக்கு அதாவது குணப்படுத்த முடியாத பல வியாதிகளை குணப்படுத்துறதுக்கு உண்டான மருந்துகள், அதுக்குண்டான ஜீன் மியூட்டேஷன், அந்த ஜெனட்டிக் மியூட்டேஷன் எல்லாமே இன்ஜினியரிங் வந்துடும், ரோபோ வந்துடும். வேலை வாய்ப்பு குறையும் அப்படின்னு சொல்றது என்னுடைய கருத்து பிரகாரம் வேலை வாய்ப்பெல்லாம் குறையாது. எவ்வளவு ரோபோ வருதோ அந்த ரோபோவெல்லாம் ரிப்பேர் பண்றதுக்கு ஆள்கள் வேணும், அந்த ரோபோக்கு டியூன் பண்றதுக்கு அவங்க ஆள் வேணும், அந்த ரோபோக்கு மிஷினரி எது ப்ரோக்ராம் பண்றதுக்கு ஆள் வேணும், அது எல்லாமே இருக்கும். அவங்களுக்கு உண்டு. இப்ப செய்யற வேலைகளை விட வேற மாதிரி வேலைகள் இருக்கும். நம்ம சாப்பிடுற உணவுகள் மாறுபட்ட உணவுகளா இருக்க வாய்ப்புகள் இருக்கு, புது புது உணவுகளா வர வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வந்து சமைச்சு சாப்பிடுறது குறைய வாய்ப்புகள் இருக்கு, சமைச்சு சாப்பிடுற விஷயங்கள் வந்து குறைய வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு தேவையான வைட்டமின்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் எமர்ஜென்சிக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சர்வசாதாரணமா வந்து விண்வெளிக்கு போயிட்டு வரலாம், எங்க வேணா போயிட்டு வரலாம். மிக குறைந்த நேரத்துல இந்த உலகத்தை சுத்திடலாம், மிக குறைந்த நேரத்துல இந்த உலகத்தை சுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்புறம் வந்து குழந்தை பெத்துக்குவாங்களா அப்படின்ற, குழந்தை பெத்துக்கணுமான்ற அந்த கேள்வி ஒண்ணு வரும். வாழ்ந்தோம் ஜாலியா இருப்போம் போயிடுவோம் அப்படின்றது இருக்கலாம். குழந்தை பெத்துக்குவாங்களான்றதுலாம் எனக்கு ஒரு டவுட்டு தான். ஒரு சிலர் பெத்துக்கலாம், ஒரு சிலர் பெத்துக்காதே இருக்கலாம், அவசியம்ன்றது இருக்காது. 100 வருஷம் கழிச்சு நம்மளோட திங்கிங் ப்ராசஸ்லாம் வந்து இவ்வளவு இப்போ இந்த கல்ச்சர் போயிடும் இது போயிடும் அப்படின்றதெல்லாம், கல்ச்சர் அப்படின்றது நம்ம ஒரு சிலர் வந்து நம்ம வந்து இந்த சில விஷயங்களை நம்ம கடத்திட்டே தான் போயிட்டு வந்துட்டு இருக்கோம்னு வச்சுங்களேன். ஆனா அந்த மாறுதல்கள் வருங்கால தலைமுறையினரிடையே நிறைய பார்க்கிறோம். நாம என்னதான் இருந்தாலும் அந்த தலைமுறையினர் 100 வருஷம் கழிச்சு பார்த்தோம்னா நிச்சயமான ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல சிந்தனைகள் இருக்கும். ஆனா அதே நேரத்துல நம்மளோட நெகட்டிவ் ஏரியாவும் நிறைய இருக்க வாய்ப்புகள் அதுவும் இருக்கும். மற்றபடி வந்து இந்த உலகத்துல வந்து உங்களுக்கு வந்து மாடர்னைஸ்டு வேர்ல்டா இருக்கும். ஒரு நம்ம நினைச்ச செவுரெல்லாம் பேசும் கூட, நம்மளோட செவுரெல்லாமே ஒரு கம்ப்யூட்டரைஸ்டு எல்லாமே கனெக்டடா இருக்கும். ஒரு நீங்க கட்டுற பில்டிங்கே it is இன்டர்நெட்டோட கனெக்ட் பண்ணி ஐஓடின்னு ஒண்ணு ஒரு டெக்னாலஜி வருது, திங்ஸ் ஆஃப் இன்டர்நெட் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த இது வந்து இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அப்படின்ட்டு இந்த மெத்தடெல்லாம் வந்துடுச்சுன்னா நீங்க எல்லா பொருளும் இன்டர்நெட்டோட கனெக்ட் ஆயிருக்கும். இன்டர்நெட் மிகப்பெரிய ஒரு ஸ்பீட்ல இருக்க போது, அது நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ஸ்பீட்ல இருக்க போது, நம்ம பிரெயின்ல வந்து சிப்ஸ் போடுறாங்க. அந்த பிரெயின் சிப்ஸ் போட்டு எலக்ட்ரானிக்கும் பயாலஜியும் கனெக்ட் ஆகி நம்மளோட திங்கிங் வந்து ஆட்டோமேட்டிக்கா இன்னொருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கோ நம்ம பிரெயினை பிளாக் பண்றதுக்கோ உண்டான சாத்தியக்கூறுகள் வரக்கூடும். அந்த மாதிரி பல விஷயங்கள் வரும். சின்ன சின்ன பல பல செய்திகள். இன்னைக்கு மொபைல் போனே நம்ம இவ்வளவு பெருசு தான் வச்சிருக்கோம். ஒரு காலத்துல போன் எவ்வளவு பெருசு, இன்னும் மொபைல் போன் வந்து வாட்ச்ல வந்துடுச்சு. இப்ப இன்னும் போக போக அதனுடைய சைஸ் வந்து குறைஞ்சிடும். நம்மளோட மொபைல் போன் பாக்குறத டிஸ்பிளே எங்க வேணா பாத்துக்கலாம், எங்க வேணா டிஸ்பிளே பண்ணி பாக்குற மாதிரி லைட்ஸ் எல்லாம் வந்துடும்.
லைட்டிங் ஒரு ஏகப்பட்ட மிகப்பெரிய ஒளி இருக்கும். ரொம்ப சர்வசாதாரணமா எல்லாத்தையும் இந்த விண்வெளியில இருக்கிற எல்லாத்தையும் நம்ம பார்க்கக்கூடிய அபூர்வமான ஒரு தொலைக்காட்சி மாதிரி அபூர்வமான ஒரு சிஸ்டம் கிடைக்கும் நமக்கு. வெர்ச்சுவலா நம்ம வந்து இன்னைக்கு நிறைய பாக்குறோம். வெளியில போனோம்னா நீங்க கடல்ல நடந்து போற மாதிரி நிறைய விஷயங்கள் பாக்குறோம். அந்த கடல்ல நடந்து போற மாதிரியோ, உள்ள போற மாதிரியோ, வான்வெளியில மிதக்கிற மாதிரியோ வெர்ச்சுவலா பல விஷயங்கள் எதிர்க்க எதிர்க்க நம்ம ஸ்கிரீனை பாக்குறத விட போற இடத்துல இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். சில இடங்கள்ல பில்டிங்ல நம்ம போனோம்னா, ஒரு ஊருக்கு போனோம்னா அந்த ஊர் தெருவு பூரா இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். தெருவுல தான் நடந்து போறோமா, வேற ஏதாவது புது புதுசா பார்த்து போறோமா அப்படின்ற மாதிரி ஒளி காட்சிகள் அமைக்கப்படும். இந்த மாதிரி பல செய்திகள், பல கற்பனைகளுக்கு மிஞ்சிய சில வர வாய்ப்புகள் இருக்குது. 100 வருஷம்ன்றது நான் சொல்றது வந்து இதை நான் சொன்னது ரொம்ப கம்மி. இதை விட மிகப்பெரிய செயல்பாடுகள் இந்த உலகத்துல நடக்கிறதுக்கு இருக்குது. இதைதான் நாம இல்லாத உலகம் எப்படி இருக்க போகுதுன்ற கேள்வியை நான் கேட்டேன். இதுதான், இது ரெண்டு Connect பண்றதுக்கு தான் நான் கேட்டேன்.
Super sir.
மற்றவர்கள் பேசலாம்.